வணக்கம் கன்னிராசி அன்பர்களே இன் இன்னைக்கு நம்ம கண்ணீராசியை பற்றி முழுமையாக பார்க்கலாம் ராசிக்காரங்க நைட்டில் இந்த பொருளை கொடுக்கவே கூடாது இதை வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் அது எந்த பொருள் என்னன்னு உங்களுக்கு தெரியும் இது முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் கண்ணீராசி அப்படின்னு சொன்னாலே ஒரு பூமி ராசின்னு சொல்லலாம் பூமி தத்துவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் இந்த ராசியோட அதிபதி வந்து புதன்னு சொல்லலாம் புதன் என்பது அறிவு பகுத்தறிவு நுணுக்கம் மற்றும் தொடர்பு கொள்ளும் திறன் ஆகியவற்றை குறிக்கிறது அதனால தான் கன்னிராசிக்காரங்க எப்பொழுதுமே சிந்தனையுடனும் திட்டமிடலுடனும் அமைதியாகவும் செயல்பட்டுட்டு இருக்காங்க குணாதிசயங்கள் அதிசயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரங்க மிகவும் விவேகமானவங்களா இருப்பாங்க ஒழுங்கு முறைப்படுத்தப்பட்டவங்களாகவும் இருப்பாங்க எப்பொழுதும் சிந்தனையுடன் தான் செயல்படுவாங்க அவங்களுக்கு எல்லாத்துலேயுமே சரியான வீதம் என்றொரு தத்துவமும் இருக்கு சிறிய விஷயங்களையும் கவனிக்காம விடமாட்டாங்க இது அவர்களுக்கு ஒரு புறம் பழம்னு கூட சொல்லலாம் இன்னொரு புறம் சற்று மன அழுத்தத்தையும் தரும் அவங்களுக்கு பிறகு உதவுவதில் மகிழ்ச்சி இருக்கும் ஆனா தங்களது உணர்ச்சிகளை வெளிப்படுத்த சற்று தயக்கமும் உண்டு தொழில் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்காரங்க விவரமா சிந்திக்கும் தொழில் செய்யும் பொழுது மிக சிறந்தவராக இருப்பாங்க உதாரணம் பார்த்தீங்கன்னா கணக்கு வங்கி புள்ளியல் மருத்துவம் ஆய்வக பணி ஆசிரியர் எழுத்தாளர் பத்திரிகையாளர் தகவல் தொழில்நுட்பம் நிர்வாகம் ஆராய்ச்சி அவர்களோட பொறுப்புணர்வு அதிகமாக இருக்கும் இதில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே பொறுப்புணர்வு அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்கிறாங்க ஒவ்வொரு வேலையிலையுமே முழுமையாக செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க அதனால தான் மேல் அதிகாரிங்க இவங்களை நம்பி எல்லா வேலையும் ஒப்படைப்பாங்க ராசிக்காரங்க காதலில் சற்று மௌனமாக தான் இருப்பாங்க அவங்களுக்கு உண்மையான அன்பு கிடைக்கும் பொழுது அந்த உறவை மிக ஆழமா மதிப்பாங்க அவங்க நம்பிக்கைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் தருவாங்க காதல் வெளிப்படுத்தும் பாசம் குறைவாக இருந்தாலும் உள்ளத்தில் அளவில்லா அன்பும் இருக்கும் அவங்களுக்கு சரியான இணை பார்த்தீங்கன்னா ரிஷபம் மகரம் கடகம் மீனம் போன்ற ராசிகளில் இருந்து வரும் குடும்பம் மற்றும் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்ணீராசி மனிதர்கள் குடும்பத்துக்காக தங்களை அர்ப்பணிப்பவர்கள்னு சொல்லலாம் அவங்களுக்கு குடும்பத்துடைய அமைதி சுகம் நிதி நிலைமை முக்கியம் அவங்களோட வீட்ல ஒழுங்கும் தூய்மையும் அதிகமாகவே இருக்கும் பணத்தை வந்து அவங்க வீணாக்கவே மாட்டாங்க ஒவ்வொரு ரூபாயும் திட்டமிட்டே செயல்படுவாங்க அதனாலதான் வாழ்க்கையில எந்த கட்டத்திலயுமே அவங்களுக்கு நிலையான நிதி பாதுகாப்பு இருந்துகிட்டே இருக்கும் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்ணீராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் செலுத்துவார்கள் ஆனால் மன அழுத்தம் கவலை அதிக சிந்தனை ஆகியவை எல்லாமே சில சமயம் உடல் பாதிப்பை ஏற்படுத்தும் வயிறு மற்றும் செரிமான தொடர்பான பிரச்சனைகள் வந்தாலும் அதை அவங்க அவர்கள் தங்களை ஒழுங்கான பழக்கத்தால் சமாளிப்பாங்கன்னு கூட சொல்லலாம் புதன் சஞ்சாரம் வந்து நன்மையை தான் கொடுக்கும் காலங்களில் ராசிகளுக்கு தொழில் வளர்ச்சி கல்வி வெற்றி திருமணம் போன்ற நிகழ்வுகள் நடக்கும்னு சொல்லலாம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் காலம் அவர்களுக்கு புதிய முன்னேற்றமும் வாழ்க்கையில மாற்றங்களையும் கொண்ட காலமா இருக்கும் ஆன்மீகம் மற்றும் மனநிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு பக்தி உணர்வு அதிகமாகவே இருக்கும் ஆனா அவங்க அதை வெளிப்படுத்த மாட்டாங்க அவங்கள நம்பி தங்களது உள்ளத்திலேயே காத்து கொள்வார்கள் தியானம் அமைதி இயற்கை நேசம் இவங்களுக்கு வந்து மிகுந்த ஈர்ப்பு அளிக்கும் மொத்தமா பார்க்கணும் அப்படின்னா கன்னிராசி அப்படிங்கிறதே ஒரு புத்திசால புத்திசாலித்தனம்னு சொல்லலாம் ஒழுங்கின் கடின உழைப்பு நேர்மையின் பிரதிநிதின்னு கூட சொல்லலாம் அவங்க வாழ்க்கையில் மெல்ல மெல்ல வளர்ச்சி அடைவாங்க ஆனால் அந்த வளர்ச்சி நிலையானதும் உறுதியானதுமாக இருக்கும் அவங்களோட வெற்றிக்கு அடிப்படை பொறுமை நிதானம் கடமை இது எல்லாமே உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இப்போ கன்னிராசிக்காரங்களை பொறுத்தவரையும் பாசம் எவ்வளோதான் அதிகமாக இருந்தாலும் அவங்க கொஞ்சம் சிடுசிடுன்னு இருக்கக்கூடிய ஒரு குணம் படைத்தவர்கள்னு சொல்லலாம் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கிட்ட வந்து டக்குன்னு பேசிடுவாங்க வெடுக்குன்னு பேசுறது அவங்களோட குணமாகவும் இருந்துகிட்டே இருக்கு கண்ணீராசிக்காரங்க வெளி உலகத்துல அமைதியா தான் காட்டிக்குவாங்க சாந்தமா தோன்றினாலும் அவங்க அவர்களின் உணர்வுகள் உள்ளே எப்பொழுதும் ஒரே சிந்தனை புயல் இயங்கி இருக்கும் இது சரியா இன்னும் நன்றாக செய்ய முடியுமா என்ற கேள்வி அவர்களை அடிக்கடி வாட்டும் இதுவே அவர்களின் வெற்றிக்கான ரகசியமும் கூட சொல்லலாம் அவங்க சிறு விஷயத்துக்கே முக்கியத்துவம் தருவாங்க இதனால சில சமயம் பிறர் அவங்கள அவசரப்பாட்டி அதிகம் சிந்திக்கிறவர் என்று கூட சொல்லுவாங்க ஆனால் உண்மையிலேயே அவங்க நிறையவே அடைவது எளிதல்ல புரிஞ்சுக்கணும் கல்வி மற்றும் அறிவு அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்ணீர் ராசிக்காரங்க கண்ணில பிறந்த எல்லாருமே அறிவு விருப்பம் கொண்டவங்களா இருப்பாங்க புத்தகம் அறிவியல் புதிய விஷயங்கள் எதிலுமே ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடியவங்க அவங்க கேள்வி கேக்கிறது ஒரு பழக்கமாவே வச்சிட்டு இருப்பாங்க ஏன் இது இப்படி போகுது இதுக்கு என்ன காரணம் இவங்க சிறந்த மணி மாணவர்கள் நுண்ணறிவு கொண்டவர்கள் மருத்துவம் சட்டம் கணிதம் அறிவியல் மொழியியல் போன்ற துறைகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் கண்ணீராசிக்காரங்க அன்பை வெளிப்படுத்த சற்று வெக்கப்படுவார்கள்னு கூட சொல்லலாம் அவங்களோட அன்பு அழுத்தமானது கிடையாது ஆனா ஆழமானதுன்னு சொல்லலாம் அவங்க காதலிடம் நம்பிக்கை நாகரிகம் அறிவு மன அமைதி ஆகியவற்றை எதிர்பார்ப்பாங்க அவங்க உண்மையிலேயே யாராவது நேசிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த உறவை வாழ்நாளெல்லாம் காப்பாற்றணும்னு நினைச்சிருப்பாங்க ஆனால் பொய் வஞ்சகம் விளையாட்டு காதல் அவங்களுக்கு கடும் வெறுப்புன்னு கூட சொல்லலாம் அவங்க ஒரு விஷயத்த தொடங்கினாங்கன்னா அந்த பூரணமாக செய்வாங்க அந்த விஷயத்த வந்து பூரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கண்ணீராசிக்காரர்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம் அதனால மேலதிகாரிகள் வந்து இவங்களை நம்பகமான ஊழியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அவர்கள் தங்களது தொழிலை ஒரு கடமையாக பார்க்கிறார்கள் அதாவது நேர்த்தி ஒழுங்கு சுத்தம் நிதானம் இதுதான் இவங்களோட வேலையோட அடையாளம்னு சொல்லலாம் அவங்களுக்கு பொருத்தமான தொழில் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆசிரியர் வேலையும் ஆராய்ச்சியாளர் மருத்துவ நிபுணர் பணியாளரோட மேன்மா மேலாண்மை கணக்காளர் பகுப்பாய்வாளர் எழுத்தாளர் தொகுத்தாளர் பத்திரிகையாளர் ஐடி துறை ஐடி துறை நிர்வாகம் சட்ட ஆலோசகர் அவர்கள் கடின உழைப்பை விட்டு போக மாட்டார்கள் சிறிய வெற்றி கூட ஒரு பெரிய ஆரம்பம் என்பது இவர்களின் நம்பிக்கை கண்ணீர் ராசிக்காரங்க பணத்தை விரயமாக செலவு பண்ண மாட்டாங்க அவங்களுக்கு நாளைக்கு என்னாகும் என்ற முன்னெச்சரிக்கை எண்ணம் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும் அதனால சேமிப்பு பழக்கம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் வயது முப்பதுக்கு பிறகு இவங்களுக்கு நிதிநிலை மெல்ல மெல்ல உயர்வு பெறும் சிறந்த ஆலோசனை சில நேரம் அவசர முதலீடுகளில் அஞ்சாமை காட்டுவது வளர்ச்சிக்கு உதவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஒன்பது வரையிலான முக்கிய காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது புதிய வேலைவாய்ப்பு இடமாற்றம் கல்வி வாய்ப்பு தொழிலில் உயர்வு வெளிநாட்டு வாய்ப்பு ஆன்மீக வளர்ச்சி காதல் திருமணம் அல்லது குடும்ப விவரிக விரிவாக்கம் இந்த மாதிரி சொல்லலாம் பொறுத்த பொறுத்தவரையும் வெளிப்படையாக பத்தி இல்லாத போது அவர்களின் உள்ளத்தில் ஆழமான ஆன்மீக உணர்வு இருந்துகிட்டே இருக்கும் அவங்க நல்லது செய் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருப்பாங்க அவங்களோட தியானம் யோகா இயற்கை சுகம் அமைதியான இடங்கள் ஆகியவற்றில் அமைதி காண்பார்கள் சவால் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு மிகப்பெரிய சவால் வந்து அதிக சிந்தனை தான் இது சில சமயம் அவங்களோட துல்லிய விருப்பம் அவர்களை சோர்வடைய செய்யும் அவங்களுக்கு தேவை சற்றே தளர்ந்து வாழ்க்கையில் அனுபவிக்கும் பழக்கம்னு சொல்லலாம் எல்லாம் சரியாக இருக்க வேண்டியதில்லை என்பதை உணர்ந்தாலே அவங்களோட வாழ்க்கை வந்து இன்னும் அழகா இருக்கும் அப்படின்னு இந்த ஜோதிடம் சொல்லுது இந்த கண்ணீராசிக்காரங்களை பொறுத்தவரையும் திருமணம் குடும்பம் குழந்தை ஆரோக்கியம் எதிர்கால ஜோதிடம் வாழ்வின் நல்ல நேரங்களை பத்தி இப்போ ரொம்ப விரும்பியாக பார்க்கலாம் திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னீராசிக்காரங்க திருமணத்தில் மிகுந்த நம்பிக்கை மற்றும் பொறுப்புணர்வு கொண்டவர்களாக இருப்பாங்க அவங்களுக்கு திருமணம் என்பது முழுமையான உறவு மற்றும் வாழ்க்கை கூட்டணி அவர்கள் திருமணத்தில் குறைந்த நட்சத்திரம் கொண்டவர்கள் அல்ல ஆனால் அவர்கள் ஒருவரிடம் முழுமையாக உறுதியாக இருக்கின்றார் காதலிக்கும்போது வெளிப்படையான பாசம் குறைவாக இருந்தாலும் திருமணத்தில் அவர்கள் முழு அர்ப்பணிப்புடன் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம் திருமணத்துக்கு சிறந்த ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது அதை முன்னாடியே சொன்னோம் ரிஷபம் மகரம் மீனம் கடகம் இந்த ராசிக்காரங்க எல்லாமே இவங்களுக்கு அமைதி நிதானம் செழிப்பும் பெறுவாங்க குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசி மனிதர்கள் குடும்பத்தில் மிக கூறுகளை மதிப்பவர் அவர்கள் வீட்டில் ஒழுங்கு சுத்தம் அமைதி வேண்டி பணியாற்றுவர் குழந்தைகள் பெற்றோர் சகோதரர்கள் அனைவரிடமும் அவர்கள் பொறுப்பா பொறுமையானவர்களாகவும் இருப்பார்கள் அவர்கள் குடும்பத்தில் நிதி நிலைமை ஆரோக்கியம் கல்வி ஆகியவற்றில் கனம் கவனம் செலுத்துவர் குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது குழந்தைகள் விவேகமானவர்கள் அறிவா அறிவா அறிவார்ந்தவர்கள் சொல்லலாம் ஒழுக்கமானவர்கள்னு சொல்லலாம் அதாவது இப்போ கண்ணீராசி மனிதன் உடல் ஆரோக்கியம் மற்றும் மனநிலை பற்றி முக்கியமாக கவனம் செலுத்தி ஆகணும் பெரும்பாலும் வயிறு செரிமானம் செரிமான சம்மந்தமான பிரச்சனைகள் மன அழுத்தம் போன்றவை வந்து இவங்களுக்கு சவாலாக இருக்கும் ஒழுக்கமான உணவு பழக்கம் தினசரி உடற்பயிற்சி தியானம் ஆகியவை அவர்களுக்கு மிகவும் உதவும்னு கூட சொல்லலாம் மன அழுத்தம் அதிகரிக்குது அப்படிங்கிறதுனால தலைவலி கண்ணீர் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய வாய்ப்புகள் வந்து சீக்கிரம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் எடுத்தாலும் புதிய வாய்ப்புகள் அசால்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்கிறது வாழ்மையிலோட ந புதன் பாதிப்பு வலிமையான காலங்களில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வெற்றி தொழில் முன்னேற்றம் குடும்ப நிம்மதி ஏற்படும் வாழ்க்கையில் ஒழுங்கு நேர்த்தி திட்டமிடல் ஆகியவை அதிகமாக மதிப்பிடும் பொழுது மனசாந்தி மற்றும் செழிப்பு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க அமைதி யோகா தியானம் புத்திசாலித்தனம் ஆகியவற்றை பயின்றால் கன்னீராசக்காரர்களின் வாழ்க்கை வந்து முழுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கண்ணீராசி அப்படின்னு சொன்னாலே அறிவு ஒழுங்கு கடமை பொறுப்பு நேர்மையால் வாழும் ராசின்னு சொல்லலாம் எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களோட கடமையும் மன அமைதியும் உங்களோட நேர்மையை வச்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு எங்கள் சேனல் மூலயமா உங்களை நாங்கள் வாழ்த்துறோம்